உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்கள் மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்கிறோம். அப்போ அந்த மீன ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்கும் அதை பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான். அந்த அக்டோபர் 20ஆம் தேதி அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துருவாங்க. கன்னியில கேது பகவான், புதன் பகவான், சூரிய பகவான். துலாம்ல சுக்கிர பகவான், கும்பத்துல சனி பகவான், மீனத்துல ராகு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்போ இந்த மாத கிரக அடைவுகளால் மீனராசி என்ன செய்ய போகிறது, அதுக்கோசரம் தான் இந்த வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப இப்ப இந்த வீடியோ பார்க்கறதன் மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலன் கிடைக்குமா, ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குதா, நம்மளுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பாக அமையுமா, இதற்கோசரம் தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இதுல முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வெளியில போகும்போது உங்களுக்கு தேவையான நல்ல செய்திகளை சிலதை எடுத்துட்டு தான் போவீங்களோ, கண்டிப்பாக சும்மா போவதற்கு வாய்ப்பே இல்லை. இது முக்கியமான வீடியோ, முழுசா பாருங்க. அப்போ மீனராசி, இந்த மீன ராசிக்கு இப்ப புது விதமான முயற்சிகள், புது சக்சஸ், புது விதமான சந்தோஷங்கள், புது விதமான காரியங்களை சாதிப்பதற்குண்டான ஒரு நல்ல திருப்தியான மாதம். அதை செய்வதற்கு உங்களை தூண்டுகின்ற கிரகங்கள் அது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அப்ப நீங்கள் யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எதிரிகளும் இருக்கிறாங்க, துரோகிகளும் இருக்கிறாங்க. அந்த எதிரிகளை பத்தி கவலைப்பட வேண்டாம், துரோகிகளை பத்தி கவலைப்பட வேண்டாம். துரோகிகளையும் எதிரிகளையும் துவம்சம் பண்ணக்கூடிய டைம் இப்ப வந்தாச்சு மீனராசிக்காரங்களுக்கு. அப்ப எதிரிகள் உங்களை பார்த்தா நடுங்கணும்.
பயப்படணும். அந்த துரோகிகளும் உங்களை விட்டு விலகி போகணும். அந்த அளவுக்கு ஒரு வேகமும் ஒரு விவேகமும் உங்ககிட்ட இருக்குது. அந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குது. அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போய் அந்த மூன்றாம் இடத்திலிருந்து அஞ்சாம் பார்வையாக உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த ஏழாம் இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்க? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஏழாம் இடத்துக்குரிய பகவான் புதன். அந்த புதனும் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்து, சிரமத்தை கொடுத்து, வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில போக முடியாம பல குழப்பங்களை கொடுத்து உங்களை தடுத்து நிறுத்திய அந்த கேது பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த கேது பகவானை குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் பார்த்து அந்த கேதுவுடைய அந்த சிறகுகளை அடக்கி உடக்கி வச்சிருக்குது. அது உங்களுக்கு தோஷம் செய்யாது, இப்பொழுது யோகத்தை தான் செய்யும். அப்ப அந்த குரு பார்வையில கேது இருக்கிறதுனால கேல யோகம் அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு அமைகிறது. அப்ப அந்த கேல யோகம்னா கோடீஸ்வர யோகம். அப்ப டோட்டலா மீனராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல கோடிகளை சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் கோடீஸ்வரனாக போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்கள் இழந்ததை கண்டிப்பாக அடைவீர்கள். அப்ப இப்ப ஏழரை சனியில் இருக்கிறோமே அப்படிங்கிற பயமே தேவையில்லை. அப்படி தட்டி விட்டுட்டு நீங்க தோல் மேல துண்டை போட்டு இப்ப நீங்க ஜெயிக்கலாம், சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். அதற்குண்டான நேர காலங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. ஆனா அதே சமயத்துல நீங்க வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படின்னா நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்கள வந்து பார்க்க போனா ரொம்ப அக்யூரேட்டா அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. முழுசா யாரையுமே நம்பிட வேண்டாம். அவங்கள நம்பி ஒரு முதல் போட்டு ஒரு பிசினஸ் செய்யணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். நீங்க உங்களுடைய டைரக்டா நீங்க தொழில் செய்யுங்க. நீங்க அந்த தொழில்ல எவ்வளவு இன்வெஸ்ட் வேணாலும் பண்ணுங்க. அந்த இன்வெஸ்டை ஒத்தைக்கு இருமடங்காக அது உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும். அப்ப மீனராசிக்காரங்கள் இப்ப வந்து வேற்று தொழில் செஞ்சு, அப்ப நீங்க நினைச்ச மாதிரியான தொழில் செஞ்சு, நீங்க ஆசைப்பட்ட தொழில் செஞ்சு இந்த பீரியடில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்ப வந்து இந்த பீரியட்ல யாரையுமே நம்பாதீங்க.
யாரையும் நம்பி ஒரு முதல் போடாதீங்க. இவங்கனால இது நடக்கும் அப்படின்னு நம்பி அவங்ககிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்காதீர்கள். ஏன்னா மீனராசி நீங்க குருவுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால சீக்கிரமாக எல்லாத்தையுமே நம்பக்கூடிய அந்த மனசு உங்களுக்கு இருக்குது. அப்ப யாரையுமே வந்து பார்க்க போனா இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய மனசு வெள்ளை மனசு, எல்லாத்தையுமே நம்பி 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 மோசம் போய் தான் இன்னைக்கு உங்க சூழ்நிலையே மாறி போச்சு. அப்போ வந்து இன்னைக்கு உங்க சூழ்நிலை மாறணும், இதற்கு மேல நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து யாரையுமே நம்பாதீங்க. அது போக பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை யாருக்கும் தானம் கொடுக்காதீங்க. உங்ககிட்ட ஒரு பைக்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தம்பியோ உங்களுடைய அக்காவோ இல்லைன்னா உங்களுடைய மச்சனனோ இல்லை இவங்க வந்து பார்க்க போனா ஒரு உதவி கேட்கறாங்க, அதை எடுத்துட்டு போறேன்னு சொல்றாங்க, அப்படி யாருக்கும் கொடுக்காதீங்க. இந்த பீரியட்ல கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கும்போது அதனால கண்டிப்பாக விரயம்தான் வரும். அவங்க எடுத்துட்டு போய் கீழே போட்டிருப்பாங்க. அப்ப அந்த வண்டிக்கு உண்டான செலவும் அவங்களுக்கு உண்டான செலவும் நீங்க பார்க்க வேண்டியதாயிரும். அப்ப அந்த சமயத்துல நீங்க பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த குருடைய ஆதிக்கம், அந்த குருடைய நேச்சர் இருக்கிறதுனால கண்டிப்பாக இலகிய மனசு உங்களுக்கு இருக்குது. அப்ப நீங்க கடன் பட்டாலும் சரி, நீ கஷ்டப்பட்டாலும் சரி, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதனால அந்த ரூட்டுக்கு போக வேண்டாம். அப்ப இந்த சமயத்துல நீங்க இருக்கிற இடம் தெரியாமல் எதிரியே பார்த்தா கூட சிரிச்சுட்டு போயிருங்க. அப்ப அந்த எதிரி மூலியமாகவே கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப நீங்கள் வளர்வதோ, நீங்க செய்யக்கூடிய தொழிலோ, நீங்க செய்யக்கூடிய தொழிலை பத்தி பிரச்சனை இல்லை, நீங்க வளர்வது யாருக்கும் தெரியக்கூடாது. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற விஷயமே யாருக்கும் தெரியக்கூடாது. மெல்ல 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 நீங்க வளர்ந்துட்டே இருக்கணும், நீங்க வளருவீங்க. அப்ப இன்னைக்கு வந்து பார்க்க போனா அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கிறாங்க, பாதகாதிபதி. அப்ப உங்களுக்கு ஆகாத கிரகம் ஆட்சியாக இருப்பது உங்களுக்கு தோஷம். அப்ப மனைவி வெளியில கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. மனைவி கூட அன்பா பண்பா பேசுங்க. இப்ப அந்த சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால கண்டிப்பாக மனைவினால் சில பிரச்சனைகள், சில குழப்பங்களும், சில குடும்பம் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட கண்டிப்பா உருவாகலாம். இது வந்து பார்க்க போனா இந்த அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் தான். அந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் விருச்சிகத்துக்கு வராங்க. அந்த விருச்சிகத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ரிஷபத்திலிருந்து 7ஆம் பார்வையாக அந்த சுக்கிரனை பார்த்துடுறாரு. அப்படி பார்த்ததுனால அந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அப்ப குடும்ப சந்தோஷங்கள் இருக்கும், குடும்ப நிம்மதி கிடைக்கும், பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேரும். அதே சமயத்துல இந்த காதல் பண்றவங்க, இப்ப காதலிச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்க வந்து பார்க்க போனா இந்த அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுக்கு பிரேக்கப் ஆகிற கூட சான்ஸ் இருக்குது. அப்ப கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அந்த அக்டோபர் 13ஆம் தேதிக்கு மேல கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அப்ப இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கும்பராசியில பிறந்தவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. கும்பராசியில பிறந்த பெண்கள் கண்டிப்பாக நிறைய கஷ்டத்துக்கு ஆளாகி, நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகி, என்னடா வாழ்க்கை அப்படின்னு வாழ்க்கையை வெறுத்து இந்த சமயத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்குது, ஒரு விமோச்சனம் கிடைக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல புது புதுசான தொழில்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் மீனராசியில பிறந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இப்ப வந்திருக்குது. கை நழுவி போன வாய்ப்புகள் இப்பொழுது கை கொடுக்கும். அந்த மாதிரியான சூழலை உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப கண்டிப்பாக நீங்க சம்பாதிக்கிறீங்க, சாதிக்கிறீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. உங்களை பார்த்து கண்டிப்பாக 4 பேர் பெருமைப்படுவாங்க. அந்த பெருமைப்படக்கூடிய ஸ்தானத்தில் தான் நீங்க இருக்கிறீங்க. கண்டிப்பா நீங்களும் நல்லா இருப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சமயத்துல வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த குரு பகவானே வணங்குவாங்க, அந்த சுக்கிர பகவானையும் வணங்குவாங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த உங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா தசாபுத்திகள் சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அது தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.